Sri Balasubramaniar அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஏப்ரல் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் சிறப்பு பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இப்போ இந்த மாசத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாசத்துல எட்டு விதமான சுப முகூர்த்தங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அடுத்து பார்த்துங்க, பங்குனி உத்திர திருநாள் வருது. அடுத்து பாருங்க, தமிழ் புத்தாண்டு, அடுத்து அட்சய திதியை, அடுத்து குரு பூஜை, பெரிய வியாழன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நிறையவே இருக்கு. அதையும் தாண்டி வாஸ்து நாள் அப்படிங்கிறதும் இந்த மாசத்துல இருக்குது. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கலாம், என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா ஒவ்வொரு ராசிக்கும் மிக அழகாக பார்க்க இருக்கிறோம். நீங்க முழுமையா இந்த வீடியோவை பாருங்க. இப்ப உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கன்னிராசி, காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னிராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்கையில, ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்க ராசிநாதன் ஏழாம் இடத்தில் பயணம் செய்கிறார். அப்ப ஆரம்ப காலமே கொஞ்சம் அசத்தலா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா கேது பகவான் உங்க ராசியிலிருந்து இடமாற்றமாக போகிறார். இது கடைசி காலம். கேது பகவான் இவ்வளவு நாளா நம்ம ராசியிலிருந்து ஒரு அறக்களிப்பை ஏற்படுத்திட்டார். அப்படின்னா என்னன்னா, மனம் சார்ந்த தடுமாற்றம், எதுலையும் சரியாக முடிவெடுக்க முடியல, தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பற்றாம இருக்குது, வேலை இடத்துல வேலை நிலையா இல்லை, அதே நேரத்தில் தனித்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆமா, எதுலையும் கொஞ்சம் விலகி விலகி செய்யக்கூடிய சூழ்நிலை, மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு கவலை, பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்பட்டது. வருமானத்தில் ஒரு தடை சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகளில் அவ்வளவு முன்னேற்றம் இல்லை, ஆசைகள் நிறைவேறலை. இதுதான் நம்ம சிக்கல். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா, கன்னிராசி அன்பர்கள் நமக்கு நிறைய ஜாதகங்களை கொடுத்துருக்கீங்க. ஜாதகம் பார்த்த அடிப்படையிலையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் கிரக அமைப்புகளும் அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தியது. ஆனால் இப்போ என்னன்னா, கிரகத்தில் அமைப்புகளில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் அவரே இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையோ தொழிலோ சொந்தமாக செய்யணும்.
எனக்கு ஒரு வேலை தெரியும், அந்த வேலை வேலையில் நல்ல ஒரு அனுபவம் இருக்குது, அதை சுயமாக செய்யணும் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, கணவன் மனைவி பார்ட்னர்ஷிப்பாக ஒரு தொழில் செய்யணும்னா செய்யுங்க. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு தொழில் செய்யணும்னாலும் செய்யலாம். முதலீடுகள் செய்யணும்னாலும் செய்யலாம். அதே போல் போட்டி பந்தயங்கள் சார்ந்து விளையாட்டுத்துறையில் இருக்க இளைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள்லாம் வந்து இந்த காலத்தில் வின் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ போட்டி தேர்வுகள் எழுதியிருக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. அதே போல் மீடியா துறையில், மீடியா துறை அப்படின்னு கேட்டிங்கனாக்க பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன திரை பெரிய திரையில் இருக்கக்கூடிய பிற சினிமா பிரபலங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக வாய்ப்புகள் அமையக்கூடிய காலகட்டமாக நல்ல அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அடுத்து வேற என்ன சிறப்பு செய்திகள் இருக்குது அப்படின்னா, குரு பார்வை இருக்குங்க. குரு பார்வை எங்கெங்க இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசி, ராசியிலேருந்து நான்காம் இடம், அது இல்லாமல் நான்கிலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ராசியை குரு பார்த்துட்டாலே குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்ற வகையில் குரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். இனிமே உங்களுக்கு தடையாக இருந்த சில விஷயங்கள் எதுவுமே தடை அகன்று விட்டது. அப்போ தடைன்னு எதையும் நீங்கள் பார்க்க வேணாம், தடை இல்லை. இருந்தாலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர் தான். கன்னிராசியை பொறுத்த வகையில் சனி பகவான் நட்பு பாராட்டக்கூடியவர். ஏழாம் இடத்திலிருந்து தன்னோட பார்வையை பதிக்கிறார். அது ஒன்றும் ஒரு பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்திடாது. கண்டகச்சனியாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்ற வகையில் தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் உறுதியாக நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அடுத்து எட்டுக்குடையவன் பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் செவ்வாய் பகவான். அது நல்லதா அப்படின்னா, திடீர்னு பயணங்கள் மூலமாக தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் அமையும், வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் இடம், பொருள், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, விவசாய நிலம் வாங்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்கல், அதாவது பில்டிங் சம்மந்தப்பட்ட மெட்டீரியல்ஸ் விற்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல ஒப்பந்தங்கள் அமைந்து நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அடுத்து வேறு என்ன சிறப்புகள் இருக்குன்னா, பள்ளி குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் படிப்புல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு நாளாக கேது பகவான் இருந்து கொஞ்சம் தனக்கு தெரிஞ்சும் புரியும், ஆனால் சமயத்தில் அது வெளிப்படாது. ஆனால் இப்போ சமயம் கரெக்டான சமயத்தில் ரைட் டைமில் ரைட்டாக அந்த நாலேஜை ஆமாம் எக்ஸ்போஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப அருமையான படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்றாரு. அது மட்டும் இல்லாமல் ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடியது நல்ல அமைப்பு. பாக்கிய அதிபதினு சொல்லக்கூடியவர் நல்ல உச்சபலம் பெற்று ஏழாம் இடத்துல இருக்கிறார். அவர் இரண்டு ஒன்பது குடையவராக இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வாக ஒரு அற்புதமான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையவிருக்குது. தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டத்தை உங்களோட முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்துலையும் பார்க்க போனால் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா விரயங்கள் இருக்குது. எது சார்ந்த விரயம் இருக்குன்னா தொழில் சார்ந்த விரயம், அதே போல் மனைவிக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது அல்லது கணவருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அது திருமணம் சம்பந்தப்பட்ட விரயங்கள். அப்படின்னா என்னென்னா திருமண சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான விரய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக அமைந்திருக்குது. அந்த வகையில் பாராட்டுக்குரிய வகையில் இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்குது. இப்போ உங்கள் இவை அனைத்தும் கோச்சார பொதுப்பலன் அப்படிங்கிறது நம்ம கோச்சாரத்தில் இருக்க கிரக அமைப்புகளை வச்சு அது டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க நட்சத்திர அமைப்புகளை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், அது எந்த அடிப்படையில் அந்த லக்கணம் தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, சாதகமான தசாபுத்தி அமைப்பா பாதகமான தசாபுத்தி அமைப்பா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டத்தை மிகவும் சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி முன்னேறணும். ஒருவேளை உங்களுடைய ஜாதகம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் என்ன நடக்குது, என்ன செய்யலாம், அடுத்தடுத்து வரக்கூடிய ராகு பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சிகள்லாம் எப்படி என்ன விதமான மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.